Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஊர்ல இருந்து இன்னைக்கு தானே வந்திருக்கோம். அப்ப என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு வீடியோவா போட்டுடலாம் அப்படின்னா, இந்த டைம் நிறையலாம் நான் கொண்டு வரல, கொஞ்சமா தான் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இன்னும் 10 நாள் தானே ஊருக்கு போயிருவோம், அதனால எதுக்குன்னு அப்படின்னு கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்ன கொண்டு வந்துடலாம்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே எங்க அத்தையோட அத்தை பணியாரம். நிறைய பேர் இந்த அத்தை பணியாரம்னா என்ன, அத்தை பணியாரம் ரெசிபி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் கேட்க மறந்துட்டேன். இப்படியே ஊர் சுத்திக்கிட்டே திரிஞ்சா எப்படி ரெசிபி கேட்கறது, அதனால கேட்க மறந்துட்டேன். பட் வந்து பொங்கலுக்கு போகும்போது அத்தை மறுபடியும் அந்த பணியாரம் செஞ்சு கொடுப்பாங்க. அப்ப நான் ரெசிபி சொல்றேன். நிறையலாம் இல்ல, கொஞ்சமா தான், கொஞ்சோண்டா அந்த நியூஸ் பேப்பர் போட்டு. எப்பவுமே அந்த அத்தை பணியாரம் வந்து செஞ்சதுமே உடனே மாவு ஆட்டினதுமே உடனே செஞ்சிடணும். அத்தை வந்து உடனே தான் செய்ய போனாங்க. நானே கொஞ்சம் லேட்டா செய்யுங்க அத்தை அப்படின்னு சொன்னேன்னா, அதனால அந்த எண்ணெய் அதிகமா குடிச்சிருச்சு அப்படின்னு. ஆனா டேஸ்ட் அடிப்பொலியா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கு அத்தை பணியாரம். நான் அடுத்து வந்து ஊருக்கு போகும்போது கண்டிப்பா இதோட ரெசிபி சொல்றேன். கொஞ்சம் தான், நான் காலையிலேயே சாப்பிட்டுட்டேன், மீதி கொஞ்சம் தான் இருக்கு. அடுத்து வந்து அம்மா கொடுத்து விட்ட காய். அம்மா வந்து ஷார்ட்ஸ்டே சொல்லியிருப்பேன், நம்ம அம்மா வந்து வீட்டுக்கு பின்னாடியே கொஞ்சமா ஒரு தோட்டம் போட்டிருப்பாங்களா, அந்த தோட்டத்துல இருந்து கொஞ்சம் காய்கறிகள் மட்டும் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துமே என்னோட ஃபேவரட்டான பீக்கங்காய். பீக்கங்காய் வந்து அம்மா 7-8 பீக்கங்காய் கொடுத்துருந்தாங்க. அம்மா பறிக்கும் போது செல்வா வந்து முழுங்கிக்கிறேன். அம்மா பறிக்கும் போது செல்வா வந்து எதுக்கு இவ்வளவு பீக்கங்காய், வேணாத்தா வேணாத்தா வேணாத்தான்னு சொன்னா. பட் வந்து பீக்கங்காய் வந்து நிறைய இருக்கிற மாதிரிதான் இருக்கும். பட் சமைக்கும் போது சுருங்கிருமா, கொஞ்சமா தான் வரும். இதுல செல்வா வந்து பீக்கங்காய் சமைச்சானா சைடிஷ் எப்படி சொல்றது, இந்த கறி மீன் பண்ணும்போது எப்படி டேஸ்ட் பாக்கணும் டேஸ்ட் பாக்கணும் டேஸ்ட் பாக்குறேன்னு முக்காவாசியை முடிச்சிருவான். அதனால அம்மா நீ நிறையவே குடுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையவே பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வந்து அம்மா வந்து காய் மட்டும் தான் கொடுத்து விட்டு இருந்தாங்க, பீக்கங்காய் அப்புறம் பூசணிக்காய். பூசணிக்காய் நான் சமைச்சதே இல்லை. ஆனா இந்த டைம் ஊருக்கு போகும்போது அக்கா வந்து செஞ்சு கொடுத்திருந்தாளா. எங்க அக்கா செய்யற பூசணிக்காய் டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கிட்டு வந்தேன். அம்மா 2 கொடுத்திருந்தாங்க, ஒண்ணு பெருசா ஒண்ணு, ஒண்ணு இதை விட கொஞ்சம் குட்டியா. குட்டியா அத்தைகிட்ட கொடுத்துட்டு இந்த பெரிய பூசணிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இனிமே வந்து நாளைக்கு சமைக்கும் போதுதான் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி ரெசிபி எல்லாம் கேட்டுட்டு செய்வேன். அம்மா வந்து ரெண்டே ரெண்டு காய் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. மேக்சிமம் வந்து நான் அம்மா மேரேஜ் ஆகி 2 வருஷத்துல அம்மா வீட்டுல வந்து அந்த சென்னை புதுசா கல்யாணம் பண்ணதும் அனுப்பி விட்டாங்களே, அப்பதான் அம்மா நிறைய கொடுத்து விட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மாட்ட நிறைய வாங்க மாட்டேன். ஏன் வாங்க மாட்டேன் அப்படின்னா, இன்னும் அம்மா செய்ய, இன்னுமா நமக்கு அம்மா செய்யணும் அப்படின்னு ஒண்ணு. இன்னொன்னு வந்து எனக்கு வந்து எங்க அம்மா கிட்ட போய் ஏதாவது வாங்குற மாதிரி எங்க அத்தை இல்ல. எனக்கு என்ன வேணுமலா அப்படி மல்லி இப்படி எல்லாமே கருவாடு உப்பு இல்ல, எனக்கு என்ன வேணும் அப்படின்னு எல்லாமே எங்க அத்தையே எனக்கு செஞ்சிருவாங்க. அதனால அம்மாட்ட எதிர்பார்க்கறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு என்ன வேணும்னாலும் நான் வேணாலும் சொன்னாலும் கொண்டுட்டு போ, எனக்கு எதுக்கு அப்படின்னு அள்ளி எங்க அத்தை கொடுத்துறதுனால எனக்கு அம்மாட்ட வாங்க எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அடுத்து வந்து இந்த சோப்பு, எங்க ஊர்ல வந்து ஒரு சோப்பு வண்டி ஒண்ணு வரும். அதுல வந்து சோப்பு ஐட்டம் பினாயில் இனாயில், ஆஹா சோப்பும் பினாயிலும் வாங்கினேன். அதை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். சரி இன்னும் 10 நாள் தானே பொங்கலுக்கு போய் எடுத்துக்கலாம். அதுல வந்து 8 துவைக்கிற சோப்பு, 2 பாத்திரம் விளக்குற சோப்பு, ஒரு சோப்பு தூள் எல்லாமே சேர்த்து 100 ரூபா அப்படின்னு.
ரெண்டு வாங்கினாங்க அத்தை. அத்தைக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு தான் நான் கொண்டு வந்துட்டேன். பினாயில வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து டிஃபன் பாக்ஸ் இங்க இருந்து கொண்டு போயிருந்ததை அத்தை கொடுத்து விட்டுருக்காங்க. செகண்ட் வந்து அடுத்து வந்து என் சின்ன மாமியா வந்து கிறிஸ்துமஸ்க்கு அதிரசமும் முறுக்கும் செஞ்சு கொடுத்துருந்தாங்களா, அதை கொடுத்து விட்டுருந்தாங்க என் சின்ன மாமியா. எனக்கு வந்து முறுக்கு சாப்பிடுவேன், அதிரசம் சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. பத்தி என்னன்னு தெரியல, இந்த டைம் என் சின்ன மாமியா செஞ்சிருந்த அதிரசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நானே அத்தை அவ்வளோ டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்க அத்தைக்கு கூட நான் கொடுக்கல, என் மாமியா கொடுத்ததை நானே கொண்டு போறேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னு கொண்டு வந்துட்டு உண்மையா நல்லா சாஃப்டா மாவு வச்சு சாப்பிடும் போதே நல்லா டேஸ்டா இருந்தது. அத்தை வந்து சின்ன மாமியா கொடுத்து விட்டது அதிரசமும் முறுக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து வத்தல் கொடுத்து விட்டுருந்தாங்க. அந்த கொத்தரை வத்தல், கொத்தரை, ஆமா கொஞ்சம் காய போடணும். கொத்தரவங்காய் வத்தல், கொத்தரவங்காய் வத்தலும் கத்தரி வத்தலும் கொத்தரவங்காய் வத்தலும் ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் காய வைக்கணும் அத்தா கொடுத்தது, அது அப்பதான் போட்டிருந்தாங்க. அதோட நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அதோட அரிசி கொடுத்து விட்டுருந்தாங்க சின்ன மாமியா. அரிசி கடை அரிசி தான் கொடுத்துருந்தாங்க. எங்க ஊரு சைடு வந்து நார்மலாவே அரிசி குடுக்கியா எனக்கு தெரியல. எங்க ஊர் சைடு வந்து நார்மலா சம்மந்தி வீட்டுக்கு போனாலும் மகளை பார்க்க போனாலும் எங்க போனாலும் வந்து கட்டப்பையில அரிசி கொண்டு போவாங்க. அது ஏன்னு எனக்கே தெரியல. பட் வந்து அத்தை வந்து எனக்கு கொஞ்சமா அரிசி கொடுத்து விட்டுருந்தாங்க. நான் வேணான்னு தான் சொன்னேன், வேணாம்னா கொடுத்துரு, வேணும்னா கொண்டு போன்னு சொன்னாங்க. அதை நான் கொண்டு வந்துட்டேன். வேணும் வேணும் கொடுங்க அப்படின்னு. இது வந்து கரெக்டா பொங்கல் வர இந்த கடை அரிசியை வச்சு சமைச்சுக்கிற வேண்டியதுதான். அடுத்து வந்து என்னோட ஃபேவரட்டான வத்தல், வத்தல் இல்ல, என்னோட ஃபேவரட்டான கம்மா கருவாடு. கம்மா கருவாடு நாங்க பிடிச்சோமா கம்மாயில கெளுத்து இல்ல ஸ்லேப்பி மீன் அத்தை வந்து மசாலா எல்லாமே போட்டு அழகா காய வச்சு கொடுத்துருக்காங்க. என்னோட ஃபேவரட் வந்து நிறைய எல்லாம் கொண்டு வரல. ஏன் நிறைய கொண்டு வரல? ஏன்னா பொங்கலுக்கு போறோம், அதனால கொஞ்சமா கொண்டு வந்திருக்கேன், பொரிச்சு மட்டும் சாப்பிடுறதுக்காக. ஆமா கருவாடு இதுவும் கொஞ்சம் காய போடணும். அத்தை வந்து உடனே கொடுத்துட்டாங்களா, அதனால அது கொஞ்சம் காய போடணும் கருவாடு மட்டும். இந்த அதிரசம் எறும்பு பிடிச்சிருச்சு போல, காலையிலே எடுத்து வச்சிருந்திருக்கணும் போல. அடுத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இது ஒரு மாதிரி வட்ட வட்டமா இனிக்கும் நல்லா மொறு மொறுன்னு. இது வந்து அம்மா வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன் ஸ்நாக்ஸ். அது இது எனக்கு பிடிக்கும்னு நானே எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேக்கு. நான் வந்து அண்ணன் கடை வந்து அண்ணன் பேக்கரியில ஒர்க் பண்றாங்களா, அந்த தூள் பண்ணு தான் வாங்கலான்னு போனேன். பட் வந்து நாங்க கொஞ்சம் காலையிலேயே போனதுனால கொஞ்சம் தூள் பண்ண இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் இந்த பண்ணு எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த பண்ணும் செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த பிளம் கேக் சாக்லேட் ஃபிளேவரா நல்லா இருக்கும். இந்த கேக்கு வாங்கிட்டு வந்தேன். அவ்வளவுதான்ப்பா இந்த டைம் ஊருக்கு கொண்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தது. அத்தை வந்து மிளகா வேணுமா, பருப்பு வேணுமா, மல்லி வேணுமான்னு கேட்டுட்டே இருந்தாங்க. செல்வா வந்து இது வாங்கினதுக்கே என்னடி 10 நாள் தானடி இருக்க போற, 10 நாளைக்கு அப்புறம் தான் ஊருக்கு வர போறோம்ல, அப்புறம் எதுக்கு இவ்வளவு வாங்கிட்டு இருக்க அப்படின்னு கத்திட்டு இருந்தான். ஐயோ எனக்கு வந்து யாரு என்ன கொடுத்தாலும் செல்வா வேணா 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 தான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்ச நாள் தானடி, அங்கேதான் நிறைய இருக்குல்ல, நீ வேஸ்ட் ஆக்கிடுவ அப்படின்னு வேணான்னு சொல்லுவேன். நானும் அப்படி இல்லை, என்ன கொடுத்தாலும் கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடுறது, ஏன் வேஸ்டா போகுது, சமைச்சு சாப்பிட போறோம் அப்படின்னு. மற்றபடி இந்த டைம் கம்மியா இருக்கிற காரணத்தினால பொங்கலுக்கு போயிட்டு நிறைய கொண்டு வருவேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வீட்டுல எல்லாமே இருக்கு. என்ன இருந்தாலும் இந்த ஊருக்கு போயிட்டு கொண்டு வர்றதுன்னா அது ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்குல்ல. ஏன்னா அந்த ஒர்க் பண்ணும்போது இப்படிதான் வேலை பார்க்க லீவுக்கு போகும்போது அம்மாட்ட இருந்து ஒரு கட்டப்பை நிறைய அரிசி, பருப்பு, மிளகா எல்லாமே கொண்டு வருவேன். மிளகா, காஞ்ச மிளகா, குண்டு மிளகா கொண்டு வரலாம்னு நினைச்சேன், அத்தைட்ட மறந்துட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் இந்த டைம் வந்து ஊர்ல இருந்து கொண்டு வந்தது. இதுவரை நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.